பகவத் மிஷனில் ஒரு 7 வகையான தியானங்கள் கற்றுக் கொடுக்குறோம். இந்த 7 வகையான தியானங்கள் வந்து ஒரு வித்தியாசமான தியானம். நீங்கள் வேறு எங்கேயுமே இதை கற்றிருக்க முடியாது. சிலவங்களுக்கு அந்த தியானத்தை பண்ணினா சிலவங்களுக்கு சில சித்துக்கள் சக்திகள்லாம் கூட கிடச்சிது. நாளைக்கு என்ன நடக்கும், நம்ம இங்கே இருக்கும் பொழுதே சில மற்ற எங்கெங்கெல்லாம் உள்ள காட்சிகள்லாம் நமக்கு இங்கேயே தெரிகிற மாதிரிலாம் கூட சில சக்திகள்லாம் கூட கிடச்சிது. ஏன்னா இதில் கொஞ்சம் லிமிட்டடாக தான் ஆட்களை எடுக்கிறோம், நிறைய கூட்டமாக எடுக்கிறது இல்லை. அதனால் நீங்கள் வாய்ப்பு இருந்ததுன்னா கலந்துக்கிடுங்க.
ஐயா, அடுத்து ஒரு முக்கியமான கேள்விங்கய்யா. இப்போ வந்து எல்லாத்துக்கும் பணம் எவ்வளோ சம்பாதிச்சாலும் பத்த மாட்டேங்குதுங்கய்யா. இன்னும் வந்து வேணும், அடுத்தடுத்த தேவைகளும் வந்து உருவாக்கிட்டே இருக்கு. மனிதனோட இயல்பே அப்படியா? அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
அதாவது இப்போது நமக்கு வந்து இப்போடைய நம்முடைய ஸ்டேட்டஸில் வந்து லட்சங்களில் நம்ம டீல் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்போ ஒரு கோடி ரூபா டார்கெட் வைக்கிறதே இப்போ ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட்டாக தெரியும். பிறகு 1 கோடி ரூபா டார்கெட்டை நீங்கள் அடைஞ்சதுக்கு பிறகு ஒரு 100 கோடி ரூபாங்கிறது தான் டார்கெட்டாக தெரியும். அது ஒரு அலை போயிட்டே தான் இருக்கும் அது. ஏன்னா அதான் முன்னேற்றம். ஏன்னா இதில் வந்து நீங்கள் 1 கோடி ரூபா அங்கே அடையும் போதே உங்களுடைய பிஸ்னஸ் வந்து கொஞ்சம் பெரிய அளவில் ஆயிரும். அதுக்கப்புறம் அந்த பிஸ்னஸுடைய அம்சமே வந்து 10 கோடி 100 கோடின்னுட்டு போகிறது தான் அதனுடைய அந்த தொழிலுடைய தர்மமே அதுதான். அந்த தொழில் வந்து வளர்ந்துக்கிட்டே போகிறது தான் அதனுடைய தர்மம். ரெண்டாவது, நமக்கு வந்து இப்போ மிச்சம் பிடிக்கும், நமக்கு வந்து எதையும் அடையணுங்கிறதுன்னா ஏதோ ஒன்று வேணுங்கிறது தானே. அந்த மாதிரி வேணுங்கிறதுன்னு சொன்னால் இப்போ 1 கோடி ரூபா அடையிறது தான் நம்ம லக்குன்னு சொன்னால் 1 கோடி ரூபா ஏர்ன் பண்ணிவிட்டு நம்ம பாட்டு நின்று போயிடலாம். ஆனால் ஒரு தொழில் நீட்டு வரும்பொழுது தொழில் தர்மங்கும்போது அது வளர்ந்து போயிட்டே தான் இருக்கும். இப்போ எத்தனையோ பெரிய இண்டஸ்ட்ரியலிஸ்ட்டு இருக்கிறாங்க. அவங்கெல்லாம் வந்து தொழிலில் ஒரு உச்ச நிலையை தொட்டுட்டுங்கிறதுக்காக உலக பணக்காரர் நம்பர் 1 ஆனாலுமே கூட அவங்க இது வரைக்கும் நீ ஸ்டாப் பண்ணுறதில்ல, அது விருத்தி பண்ணிகிட்டே தான் போவாங்க. அது வந்து கிட்டத்தட்ட சோசியல் சர்வீஸாகவும் மாறிடுது. அது வேணால் நீங்கள் என்னன்னு சொன்னால் அவங்க லாபத்தை குறைச்சிக்கலாம், பலருக்கு வேலை வாய்ப்பை கொடுக்கலாம். அதனால் அது வந்து ஒரு விருத்தியாகி போக வேண்டிய ஒன்று தானே, அதில் ஒன்றும் தப்பு ஒன்றும் கிடையாது. ஆனால் உங்களுடைய அணுகுமுறை வந்து நீங்கள் வந்து வாழ்க்கையை வந்து ரொம்ப ஆடம்பரங்களை கொஞ்சம் குறைச்சிக்கிடலாம். வாழ்க்கையே நல்ல முறையில் ஒரு எளிமையான வாழ்க்கைக்கு கூட நீங்கள் வந்துக்கிடலாம். ஆனால் இருந்தாலும் தொழில் தர்மங்கும்போது அதோடைய தர்மம், அந்த தர்மப்படி நீங்கள் விரிச்சிக்கிட்டே போகிறது தான் சரியானது. அது அதனால பலருக்கும் நன்மை தானே. அதனால் உங்களுக்கு தொழிலை நடத்தக்கூடிய கெப்பாசிட்டி இருந்துன்னு சொன்னால் அதனால் பலருக்கும் லாபம் வருது, பலருக்கும் வேலைவாய்ப்பு கிடைக்குதுன்னு சொன்னால் அது கிட்டத்தட்ட நீங்கள் ஒரு தனியாக ஒரு அரசாங்கம் நடத்துகிற மாதிரி தானே. உங்கள் பிரஜைகளுக்கு எல்லாருக்குமே நீங்கள் நல்ல வாழ்க்கையை கொடுக்குறீங்கன்னு சொன்னால் நீங்கள் ஒரு தனி அரசாங்கமே நடத்துகிற மாதிரி தான் அர்த்தம் அது.
அதனால் தப்பு ஒன்றுமே கிடையாது, அது விரிச்சுக்கிட்டே போகலாம், தப்பு. பகவத் மிஷனில் ஒரு 7 வகையான தியானங்கள் கற்றுக் கொடுக்குறோம். இந்த 7 வகையான தியானங்கள் வந்து ஒரு வித்தியாசமான தியானம். நீங்கள் வேறு எங்கேயுமே இதை கற்றிருக்க முடியாது. சிலவங்களுக்கு அந்த தியானத்தை பண்ணினா சிலவங்களுக்கு சில சித்துக்கள் சக்திகள்லாம் கூட கிடச்சிது. நாளைக்கு என்ன நடக்கும், நம்ம இங்கே இருக்கும் பொழுதே சில மற்ற எங்கெங்கெல்லாம் உள்ள காட்சிகள்லாம் நமக்கு இங்கேயே தெரிகிற மாதிரிலாம் கூட சில சக்திகள்லாம் கூட கிடச்சிது. ஏன்னா இதில் கொஞ்சம் லிமிட்டடாக தான் ஆட்களை எடுக்கிறோம், நிறைய கூட்டமாக எடுக்கிறது இல்லை. அதனால் நீங்கள் வாய்ப்பு இருந்ததுன்னா கலந்துக்கிடுங்க.